ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 195வது தலைப்பு, வடதேச வழக்கின் உயர்வு தொடர்ச்சி. இதுவரை தட்சிணத்தில் நம்மை விட கடும் குலாச்சாரம் உள்ளவர்களின் கையில் அல்லது பர்சனலாக நம்மை விட சுத்தமானவர்களின் கையிலிருந்து வாங்கி சாப்பிடலாம் என்று இருந்து வந்திருக்கிறது. வடக்கேயோ இதுவும் கூடாது. கிசான் குடியானவன் ஆனாலும் பண்டிட்டானாலும் அவனவனே சமைத்து கொள்ள வேண்டுமென்று வைத்து கொண்டிருக்கிறார்கள். இதிலேயும் ஒரு நல்ல அம்சம் இருக்கிறது. நம்மை விட சுத்தர்கள் கையில் சாப்பிடலாம் என்பதனாலேயே நாம் அவ்வளவு சுத்தியாவதற்கு பிரயத்தனப்படாமலே இருந்து கொண்டிருக்கலாம் என்பதற்கும் இடம் கொடுத்து போகிறது. ஸ்வயம்பாகம் என்று வைத்து நம்முடைய அசுத்தி நாமே பண்ணிக்கொள்கிற சாப்பாட்டினால் நமக்குள் மேலே மேலே போய்கொண்டே இருக்கிற போதுதான் இப்படி நம்மை கெடுத்து கொள்ளக்கூடாது என்று நினைத்து நம்மை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு பிரயத்தனம் செய்வோம். சாப்பாடு பண்ணி போடுகிறவனின் சுத்தம் சாப்பிடுகிறவனுக்குள் போகிறது. நாம் சுத்தனாக வேண்டும், அதே சமயத்தில் நம் சாப்பாட்டை நாமே பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றால் அப்போது நாம் சுத்தமாக ஆவதற்கு முயற்சி பண்ணத்தானே செய்வோம். சுவாமி பிரசாதம் குரு பிரசாதம் தவிர ஸ்வயம்பாகந்தான் என்று ஆக்கிக் கொண்டு விட வேண்டும். இதனால் ஒரு டிசிப்ளினும் உண்டாகிறது. சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்கவோ அரட்டை சீட்டு சினிமா என்று போகவோ விடாமல் சமையல் வேலை என்று ஒன்று ஒருத்தனை கட்டி போடுகிறதல்லவா? இதில் தானே பண்ணிக்கொள்வதால் நிறைய தினுசு வேண்டாம் என்று நாக்கு டிசிப்ளினும் வருகிறது. சமைத்ததில் சத்துவரசம் இருக்க வேண்டும் என்பதை உத்தேசித்து அப்போது நாம ஜபம் செய்கிற டிசிப்ளின் வேறு, தானே பொங்கி போட்டுக்கொள்வது என்கிற அல்பமாக தோன்றுகிற தர்மாச்சாரத்துக்கு இத்தனை நல்ல பலன்கள். எப்படி கற்றுக்கொள்வது என்று புருஷர்களாய் பிறந்தவர்கள் பிரமிக்க வேண்டியதில்லை. இப்படித்தான் இருக்கணும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் ஈஸியாக கற்றுக்கொண்டு விடலாம். பொம்மநாட்டி குழந்தைகள் சூட்டிகையாய் இருந்தால் அரைத்து கரைத்து இத்தனை தினசோடும் சமைப்பதற்கு 12 வயசுக்குள் கற்றுக்கொண்டு விடவில்லையா? வெரைட்டி இல்லாமல் சிம்பிளாக ஒரு சப்பாத்தி அல்லது ஒரு பொங்கல், ஒரு தயிர் என்று ஆகாரத்தை ஆக்கி கொண்டு விட்டால் நாலே நாளில் கற்றுக்கொண்டு விடலாம். என் அபிப்பிராயம், 15 நிமிஷத்தில் தயாரிக்கக்கூடியதாக ஏதாவது ஒரு சிம்பிள் ஆகாரத்தை புருஷர்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொண்டு தாங்களே அதை பண்ணி போட்டுக்கொண்டு சாப்பிட வேண்டும் என்பது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.